நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. devotee nation நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். இந்த வீடியோவில் சனி வக்ர பலன்கள் பற்றி பார்க்க போகிறோங்க. சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா நீதிமான், நேர்மையானவர், தொழில்காரகன், ஆயுள்காரகன், ஜீவனக்காரகன் இப்படின்னு பல வடிவங்களில் நம்மளைய வந்து ஆட்டுவிக்கக்கூடியவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த சனி பகவான்ங்க. இந்த சனி பகவான் ஜூன் மாதம் 29ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் வக்ரம் அடைகிறாருங்க. அது என்னங்க வக்ரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சனி இருக்கிற 5ஆம் வீட்டில இருந்து சூரியன் வர்றது வந்து பார்த்தீங்கன்னா வக்ரம்னு சொல்லுவாங்க. அதே சூரியன் சனிக்கு 9ஆம் இடத்துக்கு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா வக்ர நிவர்த்தி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இப்போ ஏழரை சனியாக மகர ராசிக்காரங்களுக்கு பாத சனியிலையும், கும்பராசிக்காரங்களுக்கு ஜென்ம சனியாகவும், மீனராசிக்காரங்களுக்கு விரய சனியாகவும் இருக்காருங்க. கடகராசிக்காரங்களுக்கு அஷ்டம சனியாக இருக்காருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்காரு. கொஞ்சம் பின்னோக்கிய மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து அதுக்கப்புறம் அவிட்ட நட்சத்திரத்துக்கு வராருங்க. குறிப்பாக 5ஆம் தேதி அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி குரு பகவான் அந்த அவிட்ட நட்சத்திரத்துக்கு வந்துட்டு அப்புறம் திரும்ப படிப்படியாக தன்னோட பழைய நிலைமைக்கு வராருங்க. இதுதான் என்ன அப்படின்னா சனி வக்ரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த சனி வக்ரம் நிறைய ராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை, திடீர் மாற்றத்தையும் திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்க போகுதுங்க. இப்போ ஒவ்வொரு ராசி வாரியா இந்த சனி வக்ர பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த சனி வக்ர பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போங்க. சனி பகவான் உங்களுக்கு என்னவா வர்றார் அப்படின்னா 5, 6 கூடையவரா வர்றாருங்க. இந்த சனி பகவான் ஆறாம் இடமான கும்பத்துல ஆட்சி பெற்று வக்ரமாக போறாருங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்குங்க 3ஆம் இடம், 6ஆம் இடம், 11ஆம் இடம் இந்த இடங்கள்ல இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ஆனா 3, 6, 11 உங்களுக்கு சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்றாரு அப்படின்னா எல்லா விஷயங்களையும் இது நாள் வரைக்கும் கொஞ்சம் ஸ்லோவா பண்ணிட்டு இருந்தாரு. இப்ப வக்ரமாகும் போது என்ன பண்ணுவாருன்னா எல்லா பலன்களையும் வேக வேகமா வேக வேகமா தருவாரு. திடீர் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஒரு திடீர் சேஞ்சை வந்து உங்களுக்கு கொடுப்பாருங்க. அது 6ஆம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா 5 அப்படின்னா குழந்தைகளை பற்றி குறிக்கக்கூடிய இடம்ங்க. 5 குலதெய்வத்தை பற்றி குறிக்கக்கூடியது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு திடீர்னு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு நீண்ட நாளாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு குலதெய்வமே தெரியாதுங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இப்போ குலதெய்வம் தெரிஞ்சு அதன் மூலியமாக குலதெய்வத்தோட அருள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. 5ஆம் இடம் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடம். திடீர் அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு இந்த சமயத்தில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க.
ஆறாம் இடம் அப்படின்னு பார்த்தோம்னா ருண ரோக சத்ருஸ்தானம்னு சொல்லுவாங்க. உங்களுக்குன்னு ஏதாவது கோர்ட்டு கேஸ்லாம் நடந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா அது இந்த சமயத்துல உங்களுக்கு சாதகமாக முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் எதிரிகளோட தொல்லை உங்களுக்கு உத்தியோகத்துல ஆகட்டும், இல்லை உங்கள் பக்கத்தில் இருந்துக்கிட்டு உங்களுக்கு ஏதாவது ஒரு தொந்தரவு குடைச்சல்கள் கொடுத்துட்டு இருந்தாங்கன்னா அந்த பிரச்சனைகளும் இந்த சமயத்தில் உங்களுக்கு விலக போகுதுங்க. கூடவே வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்கிற இடத்துலையும் உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனைகளும் திடீர்னு ஒரு மாற்றம் ஏற்பட்டு உங்களுக்கு தீரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. சுப காரியங்கள் நடத்துறதுக்காக கடன் கிடைக்குங்க. அதாவது ஒரு என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேங்க, பையனுக்கு கல்யாணம் பண்ணணும்னு நினச்சோம், இல்லை சொத்து வாங்கணும்னு நினச்சோம், பக்கத்தில் என் வீட்டை ஒட்டி ஒரு நிலம் விலைக்கு வருதுங்க, அதை வாங்கணும்னு ஆசைங்க, ஆனால் அதுக்கு தேவையான பணம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சமயத்தில் ஒரு கடன் கிடச்சி அதன் மூலியமாக சுப காரியங்கள் குடும்பத்தில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி நீண்ட நாளாக குணமாகாத ஒரு வியாதி இருந்துச்சுன்னா இந்த சமயத்தில் அது குணமாகறதுக்கான ஒரு சிம்பிளான ட்ரீட்மெண்ட் கிடச்சி சரியாயிருங்க. மருத்துவ செலவு உங்களுக்கு குறையும். கோர்ட்டு கேஸ் ரொம்ப வழக்கு சாதகமாகும்னு சொன்னேங்க, சாதகமாகும். ஆனால் புதுசாக இந்த சமயத்தில் நீங்களாகவே கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குன்னு போகக்கூடாதுங்க. சொத்துக்கள் வாங்கும் போதும் சரிங்க, விற்கும் போதும் சரிங்க, டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை படித்து பார்த்துக்கோங்க. நீங்கள் உங்களோட சொத்தை விற்கும் போது வாங்கக்கூடியவர் கரெக்டான ஆள் தானா அப்படின்னு பார்த்துக்கோங்க. வாங்குறவங்களும் வில்லங்கங்கள் இல்லாமல் இருக்கா அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி பொதுமக்களை டைரெக்டாக சந்திக்கக்கூடிய உத்தியோகத்தில் இருக்கவங்க, பிஸ்னஸ் பண்ணுறவங்க வார்த்தைகளை கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி வியாபாரத்தில் நல்ல பிஸ்னஸ், நல்ல உழைப்பு போடுவீங்க. அந்த உழைப்புக்கு ஏற்ற பலன் உங்களுக்கு பக்காவாக கிடைக்குங்க. நீங்க ரொம்ப அலையிறேன், எனக்கு ரொம்ப அலைச்சலாக இருக்குன்னு நினைக்காதீங்க. அந்த உங்களோட உழைப்பின் மூலியமாக உங்களுக்கு வியாபாரத்திலையும் உத்தியோகத்திலையும் ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த சமயத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. நீங்கள் எதிர்பாராத ஒரு சூப்பரான முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுதுங்க. ஃபைல் டாக்குமெண்ட்டு மட்டும் கவனமாக வைங்க. மறதியாக எங்கேயாவது வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தேடுற மாதிரியாக ஒரு சூழ்நிலையாகும். எந்த பொருளை முக்கியமான பொருளை வைக்கும் போதும் இந்த இடத்துல தான் நம்ம வச்சுருக்கோம் அப்படின்னு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை உங்கள் மைண்டுக்கு சொல்லிக்கோங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வருட கோள்களோட அமைப்புங்க. இப்போ குரு வந்து உங்கள் ராசியை பார்க்குறனால நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் பலிதமாகும். உங்களுக்கு வந்து தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். மூன்றாம் இடத்தை பார்க்குறனால இந்த முயற்சி ஸ்தானம் சூப்பராக இருக்குங்க. அஞ்சாம் இடம் சனி குரு பார்க்குறனால குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. சரிங்க, இப்போ சனியோட வக்ர பார்வைகள் எப்படி இருக்கும்? மூன்றாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்குறாருங்க. அப்போ உங்களோட இளைய சகோதரர் ரொம்ப நாளாக வேலை காத்துட்டு இருந்தாங்க அப்படின்னா உங்களோட இளைய சகோதரத்துக்கு இப்போ உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க.
உங்களுக்கு உங்களோட ஆஃபீஸில் இருந்துக்கிட்டு உங்களுக்கு ஏகப்பட்ட இடைஞ்சல்களை கொடுத்துட்டு இருந்த அந்த குறிப்பிட்ட நபருக்கு அவங்களுக்கு இடமாற்றம் ஏற்பட்டுருங்க. அதன் மூலிமா நீங்கள் நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒரு காலம் வந்து உங்களோட உத்தியோகத்தில் ஏற்படுதுங்க. அதே மாதிரி உயில் மூலியமாக சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய ஒரு அமைப்பு ரொம்பவே நல்லா இருக்கு. ஆயுள் காப்பீடு மூலியமாக ஒரு திடீர் பணவரவு உங்களுக்கு வரத்துக்கும், திடீர் எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க ஒரு பணம் வரும். அந்த மாதிரி ஒரு அற்புதமான நேரம் சூப்பராக இருக்குங்க. கம்யூனிகேஷன் துறையில் இருக்கவங்க மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. குறிப்பாக வார்த்தைகளில் பேசும்போது கொஞ்சம் நிதானமாக பேசிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. கடன் பிரச்சனை கழுத்தை நெருக்கலாக இருக்குங்க, என்னங்க பண்ணுறது அப்படின்னா படிப்படியாக தீருங்க. அதனால் கவலைப்பட வேண்டாம். அடுத்த 7ஆம் பார்வையாக சனி பகவான் 12ஆம் இடத்தை பார்க்குறாருங்க. இது நாள் வரைக்கும் தூக்கமே வரலைங்க, அதை இதையும் நினச்சிட்டு என்னால் சரியாக தூங்க முடியல அப்படின்னு கவலைப்பட்டு இருந்த இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு தூக்கம் ஃபஸ்ட்டு நல்லா நல்லா இருக்குங்க. ஒரு மனுஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா தூக்கங்கிறது ரொம்பவே முக்கியங்க. தூக்கம் சரியில்லைனாமே அடுத்த நாள் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பிடிச்ச மாதிரியான வேலைகளை செய்ய முடியாதுங்க. ஒரு டென்ஷனாக இருக்கும், கவலையாக இருக்கும். அதனால உங்களுக்கு இப்போ நல்ல நிம்மதியான தூக்கம் வரும். நல்ல தூக்கமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பல வியாதிகள்ல இருந்து பல மன கஷ்டங்கள்லேருந்து வெளியே கொண்டு வந்துருங்க. அதே மாதிரி விரும்பிய இடம் மாற்றம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. வெளிநாடு போகிறதுக்கான தடைகள் இருந்துச்சுன்னா அந்த தடைகள் இப்போ உங்களுக்கு நீங்கிறதுக்கான நேரம் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. குறிப்பாக ஒரு விஷயத்தை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க, சட்டத்திற்கு புறம்பாக வேலைகள் நடக்கக்கூடிய இடத்துக்கு போயிடாதீங்க. அந்த மாதிரி யாராவது ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட பழக்கம் வச்சுக்காதீங்க. சனி பகவான் நேர்மையானவருங்க. அவருக்கு நம்ம நேர்மையாக நடந்துக்கிட்டோம்னா ரொம்ப பிடிக்கும். இதே நம்ம வந்துட்டு சட்டத்துக்கு புறம்பான விஷயங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணும்போது தேவையில்லாத சிக்கல்களை ஏற்படுத்துவாருங்க. அதனால் அந்த ஒரு விஷயத்துல மட்டும் நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. அடுத்து 10ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்க்குறாருங்க. அப்போ மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திடீர் ஞாபக சக்தி சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி மீடியாவில் நியூஸ் பேப்பர் துறையில் இருக்கிறவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா திடீர் வாய்ப்புகள் வரும், பயன்படுத்திக்கோங்க. புதிதாக பயணம் செல்லும் போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. அதே மாதிரி நீங்கள் அணிஞ்சிருக்க ஆடை அந்த தங்கம்லாம் போட்டுட்டு போனீங்கன்னா அதை வந்து கரெக்டாக வந்து பார்த்து கவனமாக கொண்டு வர்றது ரொம்ப முக்கியங்க. பெண் வேலையாட்கள் மூலியமாக இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்க போகுதுங்க. அது பரிகாரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த 4.5 மாத காலம் இன்னும் சூப்பராக இருக்கிறதுக்கான பரிகாரம் அப்படின்னா துர்க்கை அம்மனுக்கு நீங்கள் வந்து விளக்கு போடுறது ரொம்பவே நல்லதுங்க. குறிப்பாக செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைகள்ல துர்க்கை வழிபாடு பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்த பலன்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து எனக்கு அப்படியே மேட்ச் ஆகுமா 100% அப்படின்னு கேட்டால் அப்படியே மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கம்மிங்க. ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் எங்கே இருக்காரு, நல்ல இடத்துல இருக்காரா, ஆட்சியாக இருக்காரா, உச்சமாக இருக்காரா, இல்லை நீசமாக இருக்காரா, எப்படி இருக்காரு அப்படின்னு பார்க்கணுங்க. நல்ல நட்சத்திர கால்களில் இருக்காரா, உங்களுக்கு என்ன தசை எப்போ நடக்குது, அந்த தசைக்கு சனி பகவான் நட்பா இருக்காரா இல்லை பகையா இருக்காரா, இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கணுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் சனி வக்ரமாக இருக்காரா அப்படிங்கிறதையும் தெளிவாக பார்க்கணும். சனி தசை உங்களுக்கு நடக்குதா, சனி புத்தி நடக்குதா, இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் பார்த்தோம்னா தான் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய பலன்கள் 100% பொருந்துங்க. இந்த சமயத்தில் நீங்கள் முக்கியமாக இந்த சனி வக்ர காலங்களில் ஏதாவது முக்கிய முடிவுகள் எடுக்கணும் அப்படின்னா உங்களோட ஜாதகத்தை ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. உங்கள் ஜாதகத்தை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிட்டு உங்களுக்கான ப்ரெடிக்ஷன் சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.